முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
காட்சி ஒண்ணு.
என்னண்ணா அதுக்குள்ள ஆரம்பிச்சிரியாண்ணா?
உனக்கு என்ன தம்பி வேணும்?
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு போட்டு ஆரம்பியாண்ணா.
நீ சொல்றேன்னு போட்டு ஆரம்பிக்கிறேன்.
ஆனுவல் டே வந்தாச்சு, ஆனுவல் டே வந்தாச்சு, ஆனுவல் டே வந்தாச்சு டே. எல்லாருமே ஒன்னா கூடி மகிழ்வோமே, எல்லாருமே ஒன்னா கூடி மகிழ்வோமே. சிலம்பம் சுத்தி பறையடிச்சு கொண்டாடுவோமே,
சுத்தி பறையடிச்சு கொண்டாடுவோமே,
கொண்டாடுவோமே. சத்தான உணவுகளை சாப்பிடுவோமே,
சத்தான உணவுகளை சாப்பிடுவோமே. கூட பொம்பலாட்ட போட்டிடுவோமே, கூட பொம்பலாட்ட
நாடகத்தையும் நாடகத்தையும் போட்டிடுவோமே.
காட்சி ஒன்று. ஒரு ஊரில் கண்ணகிராமன் என்ற அப்பா அம்மா இருந்தார்கள். அவர்களுக்கு வெற்றி என்ற ஒரே மகன். அவங்க அப்பா வந்து ஒரு நாள் குடிச்சிட்டு நைட்டு வரும்போது ஒரு நாலு சக்கரம் வாகனம் இடித்து விட்டன. வெற்றியின் வாழ்க்கையை பற்றி தான் இந்த கதை. அதே ஊர்ல பெரிய மளிகை கடை இருந்துச்சு. வாங்க போய் பார்க்கலாம்.
வெற்றிப்பா, வெற்றிப்பா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போறியா? நான் உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நான் வேலைக்கு போறேம்மா.
நீங்க நிறைய படிச்சு பெரிய ஆளா வந்து அம்மாவை நல்லா பாத்துப்பீங்க தானே?
ஆனா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே.
அதனால என்ன பண்ண போறீங்க வெற்றிப்பா?
நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு உங்களை பார்த்துப்பேன்.
வயசாகியும் படிக்கலாமா?
நான் அஞ்சாவது முட்டை படிச்சிருக்கிறேன்லம்மா, அதே எனக்கு போதும்.
என் செல்லமே, நீயாவது என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறியே. உன் அப்பா குடிச்சு விட்டு என்னை அடிச்சுட்டு போவாரு தெரியுமா?
அம்மா அதெல்லாம் சொல்லி அழுவாதீங்க, உங்களை பார்த்து எனக்கு அழுக வருது. அம்மா மாத்திரை போட்டிருக்கிறீங்கல்ல, போய் தூங்குங்க.
சரிடா வெற்றிப்பா.
அம்மாவை தூங்க வைத்து வெற்றி யோசித்தான். அம்மா ரொம்ப பாவம், அப்பா இல்லாத கஷ்டப்படுறாங்க, நம்ம படிக்கலன்னு கஷ்டப்படுறாங்க. அம்மாவை நல்லா பாத்துக்கணும். நம்ம இனிமேலு நம்ம நல்லா வேலை செஞ்சு உழைக்கணும்.
உன் அப்பா குடுத்து விட்டு வருவாரு என்கிட்ட.
காட்சி இரண்டு. மறுநாள் காலையில் வெற்றி வேலைக்கு போயிட்டு இரவு வரும்போது அம்மா புலம்பிக் கொண்டு இருந்தார்கள். வாங்க போய் பார்க்கலாம் என்ன புலம்புனாங்கன்னு.
உன் அப்பா குடுத்து விட்டு வரும்போது என்னை அடிச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு போவாரு. அதே மாதிரிதான் ஒரு நாள் என்னை அடிச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு போகும்போது அவரை ஒரு வண்டி இடிச்சிருச்சு.
அம்மா எதுக்குமா அழுவுறீங்க? உங்களை பார்த்து அழுக அழுகையா வருது. சரி அம்மா, நீங்க போய் தூங்குங்க.
சரி வெற்றிப்பா, நீங்க நல்லா படிச்சு நாலு பேருக்கு நல்லது செய்யணும். சொந்த உழைப்புல வளர முயற்சி பண்ணணும் வெற்றிப்பா, சரியா?
அம்மா எனக்கு ஒரு டவுட், அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
என்ன டவுட் வெற்றிப்பா, கேளு. அம்மாக்கு தெரிஞ்சத சொல்றேன், சரியா?
சரிம்மா சொல்லுங்க. என்னை ஏம்மா வெற்றிப்பா வெற்றிப்பான்னு கூப்பிடுறீங்க?
அதுவாப்பா, நம்மளை விட்டு உங்க அப்பா போயிட்டாருல்ல, அவர் ஞாபகமாதான்ப்பா உன்னை வெற்றிப்பா வெற்றிப்பான்னு கூப்பிடுறேன்.
என் செல்ல அம்மா, என் புத்தி அம்மா, எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உமா.
சரி கண்ணு, நாளைக்கு வேலைக்கு போகணும்ல, சீக்கிரம் போய் தூங்கு.
அம்மாவை தூங்க வைத்து மீண்டும் வெற்றி யோசித்தான்.
அம்மா ரொம்ப பாவம், திரும்பவும் அதே தான் நடக்குது. அம்மாவும் நல்லா பாத்துக்கணும். நம்ம இனிமேல் நம்ம நல்லா வேலை செய்யணும். காட்சி மூன்று. மறு வெற்றி விடாமுயற்சியுடன் பத்து வருடமா ஒரு தொழிலை கத்துக்கிறதுனால அவங்க முதலாளி அவனுக்கு பக்கத்தூரில் ஒரு கடை வச்சு கொடுத்தான். அத அம்மா கிட்ட சொல்ல வெற்றி ஓடி வர வாங்க போய் பார்க்கலாம். அம்மா அம்மா,
சொல்லு வெற்றிப்பா.
உங்களுக்கு நான் இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் சொல்றேன்னு அதை சொல்லுவா?
சொல்லு வெற்றிப்பா.
எங்க முதலாளில எனக்கு பக்கத்து ஊர்ல ஒரு கடை தந்து கொடுத்துக்கிறாரு.
என்னது சொந்த கடையா? அப்ப நீயே முதலாளி தானே வெற்றிப்பா?
ஆமாமா, நீங்க தான் அந்த கடையை திறக்க வரணும்.
இதெல்லாம் பார்க்க அந்த மனுஷனுக்கு தான் கொடுத்தாங்களே.